தமிழ்நாட்டில் கோயில் சிலைகள் காணாமல் போகிறது அடிக்கடி வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அநேக தங்கவாத்தீஸ்வரர் கோயிலில் சிலைகள் காணாமல் போயிருக்கிறது, உற்சவர் சிலை. அந்த கோயில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமை வாய்ந்தது. பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்றது அந்த ஸ்தல வரலாறு. எப்பவும் போல் அன்றைக்கி காலையில் போய் கோயிலை திறக்கிறதுக்காக குருக்கள் போயிருக்காங்க. திறந்து பார்த்தா அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. கோயிலில் இருக்கக்கூடிய உற்சவர் சிலைகள் எல்லாம் காணாமல் போயிருக்கு. சரி, உற்சவர் சிலை மட்டும்தான் போயிருக்குன்னு பார்த்தா அந்த சிலைக்கு அருகே இருக்கக்கூடிய ஆபரணங்கள் உண்டியலும் சூறையாடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அந்த கோயிலுக்கு இது வரைக்கும் எந்த பாதுகாப்புமே கிடையாது, சிசிடிவி கேமரா ஒன்றும் கிடையாது. இந்த பல முறை அந்த இருக்கிற ஊர் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பட் அதை பொருட்படுத்தாமல் அப்படியே செயல்பட்டிருக்கிறது. இப்போ இந்த திருட்டு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழக அரசு இதற்கு பதில் அளிக்க வேண்டும். பதில் கொடுக்க தயாராக இருக்கா நம்ம பார்க்கணும். கோயிலில் உள்ள சிலைகள் காணாமல் போகின்றன, கோயில் நிலங்கள் காணாமல் போகின்றன. இப்போ நாற்பதாயிரம் கோயில்கள் வந்து அறநிலையத்துறை நிர்வாகம் செய்கின்றது என்று சொல்கிறார்கள் பெருமையாக. அதுக்கு சொந்தமான பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் காணாமல் போய்கொண்டே இருக்கின்றன. இப்போ நீங்கள் சொல்றது சிலைகள் காணும், நகைகள் காணும். இதை விட பெரிய ஜோக் பாருங்க, குளம் எங்கேயாவது காணாமல் போகுமா? அருணாச்சலேஸ்வரர் கோயில் சுற்று வர கிரிவலப்பாதை சுற்றி இருக்கக்கூடிய நாற்பது குளங்களை காணவில்லை, அதை விட ஆட்டையை போட்டுறாங்க. இந்த அளவுக்கு இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழக அரசும் மெத்தனமாக, அதாவது இவங்களே திருடி இவங்களே எல்லாம் பண்ணுவாங்க, உடந்தையாக இருப்பாங்க, அப்படிதான் எடுத்துக்க முடியும். ஒரு கோயில் சிலை அல்லது நகை அல்லது கோயிலோட உடைமைகள், இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு செம்பு பாத்திரம், அபிஷேகம் பண்ணக்கூடிய செம்பு பாத்திரம், வெண்கல பாத்திரங்கள், பூஜை சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எல்லாம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, இதை பற்றி எல்லாம் வந்து இந்த கோயில் சம்மந்தப்பட்டவங்க யாராவது உதவி செஞ்சாங்களா? இந்த எல்லா கோயில் வந்து எல்லா இவ்வளோ அதிகாரிகள் இருக்காங்களே, இவங்கள என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. சமீபத்தில் பொன்மாணிக்கை ஐயா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். கிட்டத்தட்ட சில ஆயிரம் சிலைகள் தமிழகத்திலிருந்து மட்டுமே வந்து காணாமல் போயிருக்கின்றன. எந்தெந்த ஊரில் எந்தெந்த மியூசியத்தில் இருக்கு முழுக்க ஒரு பட்டியல் போட்டு சொன்னார். கோயில் சிலைகளை காப்பாற்றணும், உற்சவ மூர்த்திகள், திருமேனிகள், தெய்வ திருமேனிகள் சொல்வார். உற்சவ மூர்த்தி கூட சொல்வார், தெய்வ திருமேனிகள். ஏற்கனவே இருக்கக்கூடிய தெய்வ திருமேனிகள்லாம் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கு, அதையும் சொல்லியிருக்கார் அவர். தஞ்சாவூர்ல தஞ்சை பெரிய கோயிலில் கூட பாதுகாப்பு குளறுபடி இருக்கிறது, அதை சொல்லியிருக்கார். ஒரு பெரிய மாநாடு நடந்தது, அதில் சொல்லியிருக்கார் அவர். அவர் சொல்லி முடித்து சில வாரங்களுக்கு கழித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான பல்லவர் காலத்து கோயிலில் உள்ள திருமேனி காணாமல் போயிருக்கிறது. அப்ப யார் பொறுப்பெடுக்க போறாங்க? சேகர்பாபு ராஜினாமா பண்ணுவாரா?
தமிழக அறநிலையத்துறையில் இந்த அறநிலையத்துறையின் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் பாதுகாப்பு எங்களால் கொடுக்க முடியவில்லை, நான் தார்மீக ரீதியாக பொறுப்பேற்று ராஜினாமா செய்கிறேன். ராஜினாமா பண்ணுவாரா? வெற்றி விளம்பரத்துக்கு தான் இந்த இந்த அரசாங்கமும் இந்த அறநிலையத்துறையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது நம்முடைய கேள்வி. அது குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இந்த திராவிடர்களுடைய ஆட்சி காலத்துடைய இந்த திராவிட மாடல் ஆட்சி சொல்லிட்டார்களே, அது அதிமுகவோ திமுகவோ ஒரு ஆ ஒன்று எக்ஸ்ட்ரா சேரப்போகுது, அவ்வளோ. திராவிட ஆட்சியில தான் தமிழ்நாட்டிலே உள்ள பெரும்பாலான கோயில் சிலைகள் காணாமல் போனது முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் ஆட்சிகளில் தான் தெளிவாக சொல்லியிருக்கார். இப்போ இந்தந்த மியூசியத்தில், லண்டன் மியூசியத்தில், ஆஸ்திரேலியாவில், இங்கே அமெரிக்காவில், இங்கெல்லாம் தமிழ்நாட்டு சிலைகள் இருக்கின்றது என்று சொன்னால் அது மீட்டு கொண்டு வர மத்திய அரசு தயாராக இருக்கிறது. ஆனால் ஒரு சிக்கல், என்ன சிக்கல்னா, இப்போ அவங்களுக்கு லீகலி ப்ரூஃப் காட்டணும். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நடராஜ சிலை வந்து ஒரு மியூசியத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாமே, அந்த நடராஜ சிலை இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த இடத்துலேருந்து போனது என்று சொன்னோம் என்று சொன்னால் அந்த கோயில் ரெக்கார்டு இருக்கணும். இந்த உற்சவமூர்த்தி இந்த ஆண்டு பழமையானது, இவ்வளோ வெயிட்டு, இவ்வளோ மெஷர்மெண்ட்டு, இந்த உலோகம், இந்த மெட்டலர்ஜி இந்த மாதிரி இருக்கும், ஐம்பொன் சிலையா, இதெல்லாம் சொல்லணும் இல்லையா? இந்த மாதிரி வார்ப்பு சிலை இவ்வளோ வெயிட் இருக்கும், இப்படி ஏதாவது ரெக்கார்டு இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி காணாமல் போனது என்று சொல்லி அந்த ஆலயத்தின் தரப்பில் ஏதோ ஒரு புகார் கொடுக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கொடுத்தாதான் மத்திய அரசு அதை கொண்டு போய் அவங்ககிட்ட கேட்டு லீகலாக அதை கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஆனால் எந்த விதமான பதிவேடுகளும் ப்ராப்பராக தமிழக அரசாங்கத்திலே வைக்கப்படவில்லை. வருத்தமாக சொல்லியிருக்கிறார் அந்த மாநாட்டில். அப்போ இந்த காணாமல் போன கோயில் சிலைகளை மீட்டு கொண்டுவதில் இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கிறது. அப்போ நமக்கு சந்தேகம் என்ன வருகிறது? இந்த சிலைகள் காணாமல் போனது இவருடைய நாலேஜுக்கு உட்பட்டா, அல்லது இவருடைய ஆசீர்வாதத்தோடா, அல்ல இவர்களேவா, அல்ல இவர்களை பினாமியா வருது இல்லையா? எனக்கு வந்திருக்கு, உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய எல்லாருக்கும்
இதுதான் இன்றைய நிலை. பாருங்க, அடுத்தடுத்து நீங்கள் சொல்லுறது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது அறநிலையத்துறையில் நடக்கக்கூடிய அந்த அலங்கோலமான பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை பற்றி பேசணும்னா ஏகப்பட்ட செய்தி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதுவே நூற்றுக்கணக்கில் வரும் போல் போல் இருக்கிறது. சமீபத்தில் பாருங்க, சென்ற வாரம் நினைக்கிறேன், திருப்புல்லானி கோயிலில் ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் நகைகள் மாயம். எப்படி மாயமாக போகும்? பெட்ரோலான வே எவாப்ரேட் ஆகி போகிறதுக்கு மாயம். எப்படி மாயம்? குளங்கள் மாயம் மாதிரி நகைகள் மாயம். இப்போ ஆடி அமாவாசைக்கு முன்னாடி பாருங்க, சமயபுரம் கோயிலில் வந்து பெரிய ஒரு ஃபேமஸ் கோயில் சமயபுரம். ஆடி அமாவாசைக்கு நிறைய கூட்டம் வரும். அதுக்கு முதல் நாள் அங்கே பெரிய ஒரு நுழைவு வாயில் ஆர்ச் மாதிரி பிரதான இது மாதிரி வச்சுருக்காங்க. அதை இடிச்சிட்டு இருக்காங்களாம். ஏன்னு கேட்டோம்னா, அந்த பகுதி வழியாக கனரக வாகனங்கள் வந்ததால் அந்த வந்து சேதம் அடைஞ்சிடுச்சு அந்த சுவரு, அதனால் இடிச்சிட்டோம். அப்போ கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த பகுதி வழியாக கனரக வாகனமே வரக்கூடாது, எப்படி வந்தது?
பதில் இல்லை. ஆக அறநிலையத்துறை எந்த அளவுக்கு இந்த ஆலயங்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதெல்லாம் சில சாம்பிள்ஸ். நம்ம தமிழ் பழமொழி உண்டு, என்னன்னா கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். ஏன் அப்படி வச்சாங்கன்னா, இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போங்க, பழைய காலத்து கோயில் போய் பாருங்க, அல்லது ஸ்ரீரங்க கோயில் பாருங்க, எந்த கோயில் வேணா போய் பார்க்கலாம். அந்த கோயிலை சுற்றி தான் ஊர் அமைந்திருக்கும். கோயிலுங்கிறது இறைவனை வழிபடக்கூடிய தலம். அது மட்டும் இல்லாமல் அங்கே கோசாலை இருக்கும், ஆதுர சாலை இருக்கும். ஆதுர சாலைன்னா ஃப்ரீ மெடிக்கல் டிஸ்பென்சரி, எல்லாருக்கும் மருந்து. இது சோழர் பதிவேடுகள் இருக்குது. எந்தெந்த கோயில்களில் ஆதுர சாலைகளுக்கு என்னென்ன நிலங்கள் மானியமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன செப்பேடுகள் இருக்கிறது, கல்வெட்டுகள் இருக்கின்றது. பாடசாலை இருக்கும், கல்வி. அப்போ கல்வியோ மருத்துவமோ கோசாலை, இது இது தவிர சோழர்கள் ஆட்சி காலத்தில் எல்லா பெரிய பெரிய கோயில்களிலே நெற்களஞ்சியங்கள் இருந்திருக்கின்றன. இன்னும் இன்னும் கூட இருக்குது பல கோயில்களில் நெற்களஞ்சியம் இருக்குது, நெல் இல்லை உள்ள. அப்போ கோயில்ங்கிறது is a centre of life. இப்படி இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமான கோயில்கள் இருந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோயிலுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எத்தனை இருக்கோ தெரியாது. எல்லா கோயில்களுக்கும் அன்றைய காலத்து மன்னர்கள் எல்லாருமே வந்து நிலங்களை எழுதி வைத்தார்கள், ஊர்களை எழுதி வைத்தார்கள், தங்கத்தையும் வெள்ளியையும் கொடுத்து அந்த ஆலயத்தை மையமாக வைத்து ஒரு ஹிந்து கலாச்சாரத்தை பண்பாட்டை வளர்த்தார்கள். இப்படிதான் எல்லா சில இப்போ ஊரில் இருக்கிற பெரிய மனுஷங்க அந்த கோயிலுக்கு என்ன கொடுக்கறதுக்காக ஒரு நிலம் கொடுத்துருப்பாங்க, மக்களும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சொத்து பிரிக்கும் போது ஒரு ஒரு சிறு ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் இந்த கோயிலுக்காக கொடுக்குறேன். இதெல்லாம் நம்ம நாட்டில் ஒரு நூறு வருஷம் முன்னாடி கூட இருந்திருக்கு. அப்போ இத்தனை பேர் கொடுத்த இப்படி கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்கள் அத்தனையும் இந்த அறுபது ஆண்டு காலத்துக்குள்ளாக நடந்த திராவிட ஆட்சியில் எல்லாமே மாயமாக கொள்ளை போய்விட்டன. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கோயில்களை சிதறடித்தது திராவிட மாடல் ஆட்சி தெளிவாக தெரிகிறது. அதில் நீங்கள் சொன்ன நியூஸு ஒன் மோர் நியூஸ். மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த செய்தி வரக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா வாரத்துக்கு ஒரு செய்தியோ ரெண்டு செய்தியோ அறநிலையத்துறையை பற்றி இது மாதிரி பேசக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் எந்த அளவுக்கு தமிழகத்தில் அறநிலையத்துறை வந்து மோசமாக இருக்குன்னு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிளாக சம்மரி மாதிரி சொல்லணும்னா, நம்முடைய வீட்டை பூட்டி அந்த வீட்டினுடைய சாவியை கொண்டு போய் ஒரு திருடன் கையில் கொடுத்தோம்னா நம்ம வீடு எந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்குமோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தமிழக ஆலயங்கள் இருக்கின்றன என்று சொல்லி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன்.